Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் chicken sixty five செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் chicken sixty five masala, அரை ஸ்பூன் தந்தூரி மசாலா, ஒன்றரை ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. கால் ஸ்பூன் சாட் மசாலா ஃப்ளேவருக்காக சேர்க்கேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஃபுல் லெமனுடைய ஜூஸு, அரை ஸ்பூன் சோயா சாஸ். நம்ம சோயா சாஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் புளிப்பில்லாத கெட்டியான தயிர், கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு முட்டை. முட்டை சேர்க்கறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. அந்த முட்டை, லெமன் ஜூஸு, தயிர் இதில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. இப்போ நான் முக்கால் கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துருவோம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் ஏற்கனவே தண்ணி ஊறி வரும், அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கிடுங்க. நான் தண்ணியை எதுவுமே சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஒரு மணி நேரம் இப்படி உரமாக இருக்கட்டு, நல்லா ஊறி வரட்டு. இப்போ ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டு நம்ம ஒரு ட்ரிப் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடாகிட்டு இப்போ நம்ம இதை மிக்ஸ் போட்டுருவோம். இதில் ஒரே நேரத்தில் ஃபுல்லாக போடாமல் ரெண்டு பேஜாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ரெண்டாக வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். சிக்கனை போட்ட உடனே பிரட்டி போடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் பிரட்டி போட்டால் மசாலா உதிராமல் நல்லா வரும். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி போட்டாச்சு. இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நான் சொன்ன மெத்தட்லேயே செய்யுங்க. கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ அடுத்து இதையும் இதோட போட்டுடலாம். இப்போ எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. இதையும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ அந்த பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இதுவும் நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வேகட்டு. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவுக்கு கருவேப்பிலை சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்துட்டோம். இதை எடுத்துடலாம். இதிலே ரெண்டு பச்சை மிளகாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மிளகாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்மளுடைய சுவையான chicken sixty five ரெடி ஆகிட்டு இது நல்லா மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டை, லெமன் ஜூஸ், தயிர் எல்லாமே போட்டிருக்கிறதுனால நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கிடுங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னாக்கா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.